Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடிய password, யூசர் நேம் இது எல்லாமே வந்து நம்மளோட google chrome Google password மேனேஜரில் வந்து எல்லாமே சேவ் ஆகிட்டு வரும். ஸோ அது வந்து நிறைய பேருக்கே தெரியும். ஸோ அந்த password மேனேஜரில் சேவ் ஆகிருக்கக்கூடிய அந்த Google Chrome user name and password password வந்து சேஃப்டியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கிட முடியும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய google chrome ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. google chrome open பண்ணிவிட்டு மேலே வந்து கார்னரில் 3 டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. Google password manager அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து லோட் ஆகும். உங்களோட மொபைல் ஃபோனில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய டோட்டல் யூசர் நேம் passwords வரிசையாகவே வரும். ஸோ என்னோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய யூசர் நேம் passwords வந்து வரிசையாக இருக்குது, நிறையவே இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து கீழே பாருங்கள் passwords, அடுத்து வந்து செக்அப் அண்ட் செட்டிங்ஸ், இந்த மாதிரி 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த செக்அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ண போகிறோம். ஸோ செக்அப் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி லோட் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களோட passwords எவ்வளோ இருக்கோ, அதிகமாக இருந்துச்சுன்னா லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இப்போ இதில் பாருங்கள், லோட் ஆகி வந்துருச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்து 44 காம்ப்ரமைஸ்டு passwords அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து வந்து 80 ரீயூஸ்டு passwords அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து வந்து 46 வீக் passwords அப்படின்ட்டு வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் நம்ம பார்த்தோன்னா நம்ம ஃபஸ்ட் இருக்கக்கூடியதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 44 காம்ப்ரமைஸ்டு passwords அப்படின்னு வந்திருக்கிறது. நான் இப்போ ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணோடனே எந்தெந்த passwords வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் இதில் கொடுத்துருக்கக்கூடிய அர்த்தம். ஸோ இது கீழே கீழே வரிசையாக இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், you should change these now அப்படின்னு போட்டிருக்காங்க. Some of your passwords were found in a data breach. To secure your accounts you should change them now அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த passwords வந்து டேட்டா ப்ரீச் ஆகியிருக்கு, வேறு ஒருத்தவங்களும் இந்த passwords வந்து யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி தான் இதோட பொருள். ஸோ அப்படி கொடுக்கும்போது இதில் வந்து சேஞ்ச் password சேஞ்ச் password அப்படின்னு வரிசையாக கொடுத்துருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் நம்மளோட யூசர் நேமில் இருக்கக்கூடிய இந்த password வந்து சேஞ்ச் பண்ணோம்னா இங்கேயே போய் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, இப்போ இந்த அமேசான் அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ இந்த அமேசானில் வந்து என்னோட password வந்து ப்ரீச் ஆகிருக்கு, வேறு ஒருத்தவங்களும் இதே password வந்து யூஸ் பண்ணுறாங்க, இல்லை நம்மளோட password and user name வந்து வேறு வந்து மிஸ்யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கூட பொருள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ண சொல்லுது. இல்லை 44 passwords வந்து இந்த மாதிரி இருக்குது, ஸோ சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ உங்களுக்கு இதில் பாருங்கள், இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சம்மந்தப்பட்ட passwords, இல்லை முக்கியமான வேறு ஏதாவது அக்கௌண்ட்டோட passwords ஏதாச்சும் இதில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட password வந்து சேஃப்டி அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து பேக் வந்ததுக்கப்புறமா இப்போ மறுபடியும் ஃபுல்லாகவே பேக் ஆகிடுச்சு. திரும்ப நம்ம அந்த கூகுள் password மேனேஜரை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே செக்அப் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த காம்ப்ரமைஸ்டு password அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை ஃபுல்லாகவே நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது வந்து ரீயூஸ்டு password அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ இதே நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டோன்னா இதில் வந்து எல்லாமே திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ண passwords அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. இதுவும் நம்ம வந்து சேஞ்ச் password எடுத்து password சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ரீயூஸ்டு பாஸ்வேர்டுனால மேக்ஸிமம் ப்ராப்ளம்ஸ் வந்து வராமல் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அடுத்தபடியாக 46 வீக் passwords அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதே நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதில் இருக்கக்கூடியது எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக் passwordனா நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக password போட்டிருப்போம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, அப்படி இல்லை ABCD, இந்த மாதிரி சீக்வன்ஸாக நம்ம ஈஸியாக எல்லாருமே வந்து ஈஸியாக போடுறதுக்கு வசதியான பாஸ்வேர்ட்ஸாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து வீக் password அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய passwords எல்லாமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் password. ஸ்ட்ராங் password என்ன அப்படின்னா கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், அப்படி இல்லை இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கணும், இந்த ஆச்சரியக்குறி, கொஸ்டின் மார்க்கு, ஹேஷ், ஸ்டார், இந்த மாதிரிலாம் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணணும். அதுதான் வந்து ஸ்ட்ராங் password. ஸோ இந்த மாதிரி வீக் பாஸ்வேர்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே வந்து ஸ்ட்ராங் பாஸ்வேர்டாக மாற்றணும். அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சொல்கிற மாதிரி எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இதில் வந்து எந்த ஒரு ரிமார்க்குமே காமிக்காது. எல்லா பாஸ்வேர்ட்ஸுமே நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த மாதிரி ஆப்ஷனில் போய் பாருங்கள். முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான உங்களோட பேங்க் password இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் இதில் வந்து காமிச்சிச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பாஸ்வேர்டாக கொஞ்சம் நல்ல பாஸ்வேர்டாக வந்து சேஞ்ச் பண்ணி வைங்க. மேக்ஸிமம் உங்களோட யூசர் நேமில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எதுவுமே வந்து பாஸ்வேர்டில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளியரன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். மேலும் இது பண்ணுற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அதற்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவர். Thank you, thanks for வாட்சிங். பாய்.